சட்டப்பேரவையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 11 பேரின் மறைவுக்கு இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழக சட்டமன்ற பேரவையின் 2ஆம் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. பேரவை இன்று காலை கூடியதும் சட்டமன்ற பேரவை முன்னாள் உறுப்பினர்கள் 11 பேரின் மறைவுக்கு இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு பெரும் மழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் உயிரிழந்தவர்கள் குறித்த இரங்கல் தீர்மானத்தை பேரவைத் தலைவர் திரு ப. தனபால் வாசித்தார்.
இயற்கை பேரழிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அனைத்தும் விரைவில் ஒளிமிகுந்த புதிய வாழ்வை நிர்மாணிக்கும் வகையில் மாண்புமிகு அம்மா அவர்களின் அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த இயற்கை பேரழிவால் உயிரிழந்த மக்களின் குடும்பங்களுக்கு இப்பேரவை ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது.
மேலும் ஜம்மு காஷ்மீர் மாநில முதலமைச்சர் திரு முஃப்தி முகமது சயீத், பழம்பெரும் நடிகை திருமதி மனோரமா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் திரு ஏ.பி. பர்தன் ஆகியோரின் மறைவு குறித்த இரங்கல் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டு உறுப்பினர்கள் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர்.